இந்த விநாயகர் ஜோதிட நிலையத்தை வாழ்த்தியும் ஜோதிட கருத்துரைகளை வழங்குமாறு எனது அழைப்பிற்கு வருகை புரிந்துள்ள சகோதரி பாக்கியலட்சுமி அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். மாதா பிதா குரு குலதெய்வம் அனைவரின் பொற்பாதத்தையும் தொட்டு எனது குருநாதராகிய ஸ்ரீ சூரியனார் ஐயாவின் பொற்பாதத்தை தொட்டு நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். அதாவது ஜாதகம் பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு கிரகம் திசை நடத்தும். அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அது எந்த பாவகத்தோடு தொடர்பு கொண்டதா இருந்தாலும் சரி, ஆனா அந்த திசாநாதனுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு குணாதிசயங்கள் கண்டிப்பா உண்டு. இப்ப அவங்களுடைய குணாதிசயத்தை அவங்க நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் அவங்களுடைய தனித்தன்மையை கண்டிப்பா வெளிப்படுத்துவாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சூரிய திசை நடக்குது அப்படின்னாக்க அவங்களுக்கு பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனையோ லாபங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா வரும். குழந்தை பேரு, அவங்க குடும்பத்துக்கு குழந்தை பேரு கிடைக்கும். சித்தப்பா வகையிலையோ பெரியப்பா வகையிலையோ அல்லது இவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு குழந்தை பேரு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வம் சம்பந்தமான குலதெய்வ கோவில் கட்டுவாங்க, குலதெய்வ வழிபாடு இவங்க செய்வாங்க. அது இல்லாம தகப்பனார், சூரியன்கிறது தகப்பனார் இல்லைங்களா, தகப்பனாரை குறித்த ஒரு விஷயம் இவங்க கண்டிப்பா இந்த திசையோ புத்தியோ முடிகிற வரைக்கும் நடக்காம இருக்காது. அது நல்ல பலனாக இருக்கட்டும் கெட்ட பலனாக இருக்கட்டும். சூரிய திசையில ராகு புத்தி வரும்போது கண்டிப்பாக தகப்பனாருக்கு ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், ஒரு விபத்தை அவர் கண்டிப்பா சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவருக்கு வரும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகு கேதுக்கள் வந்து சூரிய பகவானையே மறைச்சிடுறாங்க. அவங்களுடைய தனித்தன்மையான குணத்தை வந்து ராகு பகவான் வந்து மறைச்சிடுறாரு. அதனால அந்த சூரிய திசையில ராகு புத்தி வரும்பொழுது தகப்பனார் வந்து ரொம்பவும் கவனமா கையாளணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி சூரிய திசை நடக்கும் பொழுதோ சூரிய புத்தி நடக்கும் பொழுதோ கெட்ட பலன்கள் நடக்காம இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம முதல்ல சூரிய வழிபாடு வச்சுக்கணும். சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது அந்த சூரியனுடைய முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அவருடைய சமித்தான வெள்ளருக்கன் செடி வந்து நம்ம வச்சு வளர்க்கலாம், அதுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வரலாம். அவருடைய தானியமாகிய கோதுமையிலான பண்டங்களை நம்ம உணவாக எடுத்துக்கலாம், மற்றவங்களுக்கு தானமாக எடுத்து கொடுக்கலாம். சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் நல்ல பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கும். அதே போல சந்திர திசையோ புத்தியோ ஒருவருக்கு நடக்குது அப்படின்னாக்கா முதல்ல அவங்களுக்கு வீடு மாற்றம் கிடைக்கும்.
சொந்த வீடு கட்டுவாங்க. வாடகை வீட்டில் இருந்தாக்கா இருக்கிற வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு மாறி போவாங்க. இடமாற்றம் அவங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அலைஞ்சு திரிஞ்சு செய்யக்கூடிய வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. தாய் வழி சம்பந்தமான பிரச்சனைகளோ, தாய் வழி சம்பந்தமான சொத்து பத்துக்கள்ல பிரச்சனைகளோ இவங்களுக்கு கண்டிப்பா வரும். அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவங்க என்ன வழிபாடு வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு கண்டிப்பா வச்சுக்கலாம். அதுக்கு அதிதேவதையா இருக்கக்கூடியவர் பார்வதி தேவி, அவங்களுடைய வழிபாடு வச்சுக்கலாம். பச்சரிசியிலான தானியங்களை அவங்க வந்து சமையல் செய்து அதை வந்து அன்னதானமா அவங்க கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம பலாசு மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தை நட்டு வச்சு வளர்த்துட்டு வரும் பொழுது அவங்களுக்கு சந்திரனால் ஆகக்கூடிய கெடுபலன்கள் அனைத்தும் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து செவ்வாய் பகவான். செவ்வாயுடைய திசையோ புத்தியோ ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு முதல்ல என்ன நடக்கும்னாக்கா, நட்பு ரீதியாக பங்காளி ரீதியாக ஏதோ ஒரு பிரிவு அவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். யார் நல்லவங்களோ அவங்கள தவிர அவங்களுக்கு பாதகம் செய்யக்கூடிய நட்போ உறவுகளோ பங்காளி வகையோ இருந்தாங்கனாக்கா அவங்கள அவங்க கிட்ட இருந்து பிரிச்சிரும். உறவுகள் மூலியமாக ஒரு மன கஷ்டத்தை அந்த இடத்துல கொடுத்துட்டு போகுது. அது மட்டும் இல்லாம ஒரு ஆக்சிடென்ட் அடிக்கடி வெட்டுக்காயங்கள் தழும்புகள் அவங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சகோதர உறவுகள்ல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். சகோதரங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அப்ப இவங்க என்ன இதுக்கு பரிகாரம் செய்யலாம்னாக்கா, செவ்வாய் திசை அப்படின்னாலே ரத்த தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல பலன்களை செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு விருட்சம்னு சொல்லக்கூடியது வந்து கருங்காலி மரம். அந்த கருங்காலி மரத்தை நட்டு வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வரும் பொழுதும் நல்ல பலன்களை நம்ம பார்க்கலாம். அவருடைய தானியம்னு சொன்னாக்கா துவரை, துவரையிலான பண்டங்களை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதும் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறதும் இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து புத பகவான். புதன் திசையோ புத்தியோ ஒருவருக்கு நடக்குது அப்படின்னாக்கா அவங்க வந்து அந்த திசை புத்தி முடியறதுக்குள்ளார கண்டிப்பாக கடன், வம்பு, வழக்கு இதுல வந்து மாட்டிக்குவாங்க. அது இல்லாம உடல் உபாதை அவர்களுக்கு வந்துட்டே இருக்கும் அடிக்கடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி 3 6க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். 3ங்கிறது திரேகஸ்தானம், 6ங்கிறது நோய் ஸ்தானம் இல்லைங்களா? அந்த திசையும் புத்தியும் முடியறதுக்குள்ளார இவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் உபாதை வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம உறவுகள்ல புதன் வந்து தாய் மாமனை குறிக்கக்கூடிய உறவு. அந்த தாய் மாமன் உறவுகள்ல இவங்க ரொம்ப கவனமா செயல்படணும். அப்படி செயல்படாத பட்சத்துல இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு விரிசல்கள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்ணலாம் ஒரு பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதனுக்கு உரிய தானியம் வந்து பச்சை பயிறு. பச்சை பயிரான ஒரு உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கும் பொழுதும் மற்றவங்களுக்கு உணவை தானமாக கொடுக்கும் பொழுதும் புதன் வந்து நல்ல அனுகிரகங்களை நமக்கு செய்வார் அப்படின்னு சொல்லலாம். புதனுக்கு உண்டான சமித்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாய் உருவி. நாய் உருவிக்கு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வரும்பொழுதும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரும் பொழுது புதனால் ஆகக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்து குரு பகவான். குரு பகவான் திசையோ புத்தியோ ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பேர் புகழ், 9ங்கிறது பேர் புகழ் அந்தஸ்து குறிக்கக்கூடிய ஒரு இடம், தந்தையை குறிக்கக்கூடிய இடமும் அதுதான். நம்ம அவர் 9க்கு ஆதிபத்தியம் மட்டும் இல்லை, 12க்கு ஆதிபத்தியமாகவும் அவர் வராரு. அப்போ பேருக்காகவும் புகழுக்காகவும் இவர் வந்து விரயம் செய்வாரு. காசு பணம் செலவு பண்ணி நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி அந்த பேர் புகழுக்காக விரயம் செய்வாருன்னு சொல்லலாம். தந்தையின் ஆரோக்கியத்துக்காக, தந்தையின் பேர் புகழுக்காக இவர் விரயம் செய்வாருன்னு சொல்லலாம். சில கோவில்களுக்காக அவங்க வந்து அடிக்கடி பயணம் மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நமக்கு பேர் புகழ் நல்லா கிடைக்கணும். குரு வந்து ஒரு வேளை வக்கரமாகவோ ஒரு நல்ல நிலைமையில நம்ம ஜாதகத்துல இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு என்ன பரிகாரம் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குருவுக்கு உண்டான தானியம் வந்து கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலை மாலை வந்து தட்சிணாமூர்த்திக்கு, அதாவது நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நம்ம சாத்தி வழிபட்டுட்டு வரும்போது நல்ல பலன்களை நம்ம மேற்கொள்ள முடியும். அவருக்கு உண்டான சமித்து வந்து கல் ஆழம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தை நட்டு வச்சு வளர்த்துட்டு வரும்போது குரு வந்து நல்ல பலன்களை நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா குரு பகவான் வந்து நமக்கு குரு தான் நமக்கு பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர். தந்தை ஸ்தானம். அது மட்டும் இல்ல, குரு நல்லா இல்லை அப்படின்னாக்கா நமக்கு குருவோட அருள் கிடைக்காது. அதாவது நமக்கு பயிற்சி கொடுக்கக்கூடியவர்களுடைய அருள் நமக்கு கிடைக்காது. பொதுவாகவே அனைவருமே வந்து குரு பகவானை வந்து வழிபடுறது மிக மிக சால சிறந்தது. நம்ம எப்படி சூரியனையும் சந்திரனையும் நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்க நமக்கு எந்த பாவக அதிபதியா வராங்களோ அதெல்லாம் தேவையில்லை. சூரிய சந்திரால நம்ம வணங்கும் பொழுது நமக்கு முழு அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றோமோ, அது போல குருவை வணங்கும் பொழுதுதான் நமக்கு பேர் புகழ் அந்தஸ்து நம்ம வாழ்நாளில் எப்பவுமே நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய திசையோ புத்தியோ ஒருவருக்கு நடக்கும் பொழுது அவங்களுக்கு குடும்பம் அமையன்னு சொல்லலாம். திருமணம் நடக்கும். நம்ம யாருக்காவது பணம் கொடுத்திருந்து வராம இருக்கக்கூடிய வராத பணங்கள் எல்லாம் அந்த நேரத்துல வசூலாகும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சுக்கிரன்னாலே ரொம்ப சொகுசானவர். சுக்கிர திசை நடக்கிறவங்க யாரா இருந்தாலும் பாருங்க, கடன் வாங்கியாவது சொகுசா வாழ்வாங்க. சின்ன கடையில எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, பெரிய கடையில தான் சாப்பிடுவாங்க. ஆடை ஆபரணங்கள் வந்து அழகுபடுத்தி தன்னை அழகுபடுத்தி பாத்துக்கிறாங்க ஒருத்தங்க அப்படின்னாக்கா சுக்கிரன் வந்து அவங்களுக்கு புத்தியாவோ திசையாவோ நடத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆடை ஆபரணங்கள் அதிகமா இவங்களுக்கு சேரும்னு சொல்லலாம். பெண்கள் சகவாசம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும், நட்பு சகவாசம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும்னு சொல்லலாம். அப்ப சுக்கிரன் பலவீனப்பட்டு ஒருவருக்கு திசையோ புத்தியோ நடத்தும் பொழுது அவங்க என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சுக்கிரனுக்கு உண்டான தானியம் வந்து மொச்சை கொட்டை, மொச்சை. அந்த மொச்சையினான ஒரு உணவு பதார்த்தங்களை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தவங்களுக்கு தானமும் பண்ணலாம். அவருக்கு உண்டான விருட்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அத்தி மரம். அத்தி மரத்தை நம்ம வளர்த்து வரும் பொழுது நமக்கு சுக்கிரனால் ஆகக்கூடிய அனைத்து சுகங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து சனி பகவான். ஒருவருக்கு சனி பகவான் திசையோ புத்தியோ நடக்கும் காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழில் மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும், தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். கர்மஸ்தானாதிபதி இல்லைங்களா, அந்த திசை புத்தி முடியறதுக்குள்ளார ஏதாவது ஒரு கர்ம காரியத்துக்கு இவங்க கண்டிப்பாக போயிட்டு வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் காலபுருஷ தத்துவப்படி பாதகாதிபதியாக இருக்கிறதுனால தொழிலில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நேர்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் வந்து நமக்கு பாதகத்தை கொடுக்க மாட்டாரு. தொழிலில் நம்ம வந்து தவறுகள் செய்யும் பொழுது 2 ரூபாய் பொருளை 5 ரூபாய்க்கு விற்கலாம், ஆனால் 2 ரூபாய் பொருளை 10 ரூபாய் 15 ரூபாய் சொல்லி அநியாயமாக ஒரு செயல்பாடுகள் நம்ம செய்யும் பொழுது அவர் வந்து அந்த பாதகத்தை கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ சனி பகவானுடைய அந்த கெட்ட பலன்கள் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னாக்கா, சனி பகவானுக்கு உண்டான தானியம் வந்து எள்ளு. மற்றவங்களுக்கு எள்ளு சாதம் செஞ்சு தானமாக கொடுக்கலாம், நம்மளும் உணவாக எடுத்துக்கலாம். எள்ளு மிட்டாய் கொடுக்கலாம். அது இல்லாமல் சனி பகவானுக்கு உண்டான மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வன்னி மரம். வன்னி மரத்தை நம்ம வளர்த்துட்டு வரும் பொழுது சனி பகவானுடைய அனுகிரகம் நமக்கு நல்லதையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ராகு பகவான். ராகு பகவான் திசையோ புத்தியோ ஒருத்தருக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்னாக்கா, ராகுங்கிறது பிரம்மாண்டம், அவர் வந்து அதிகமா பொய் சொல்றவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ என்னுடைய அப்பாவோட அப்பா அந்த காலத்துல இந்த ஏரியாவே எனக்கு தான் சொந்தம், எங்க தாத்தாவுக்கு தான் சொந்தம், எல்லாமே என்னுடைய தாத்தாவோட இதுதான் அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமா தன்னை வந்து மிகைப்படுத்தி அதிகமா பேசிக்கிறாரு ஒருத்தர் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ராகு திசையோ புத்தியோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து ஒரு எக்ஸ்ரே பண்ற அளவுக்கு அவருக்கு திறமை இருக்கும். உங்க பாக்கெட்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத இன்னொருத்தர் கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ராகு திசையோ புத்தியோ நடந்துட்டு இருக்கு, ராகுவின் ஆதிக்கம் அவங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ராகுவின் கெட்ட பலன்கள் நமக்கு வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தாக்கா, கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்துலான பண்டங்கள், கருப்பு உளுந்து களி செய்வாங்க அந்த காலத்துல எல்லாம். அந்த களி செஞ்சு நம்ம சாப்பிடலாம். மற்றவங்களுக்கு கருப்பு உளுந்துல லட்டு பிடிச்சு தானமா கொடுக்கலாம்.
லட்டு பிடிச்சு தானமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு உண்டான மரம் என்ன, அதாவது சமித்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அருகம்புல். அருகம்புல்ல நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வரும்பொழுது நமக்கு ராகுவால் ஆகக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகும்னு நம்ம சொல்லலாம். அடுத்து கேது பகவான். கேது பகவான் திசையோ புத்தியோ ஒருவருக்கு நடக்கும் காலகட்டத்தில் என்ன பலன்கள் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஞானம் சம்பந்தமான பலன்களை கொடுப்பாரு. அவரை வந்து தனிமைப்படுத்த நினைப்பாரு. மற்றவங்களோட கூட்டா இருக்கிறத விட தனிமை விரும்பி அவர் இருப்பாரு. ராகு எப்படி வந்து மற்றவங்க பாக்கெட்ல என்ன இருக்குங்கிறத ஆழமா போய் கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வருவாரோ, அது போல கேது பகவான் என்ன பண்ணுவாருனாக்கா ஆன்மீகம் சம்பந்தமான ஆழத்துல போய் ஆன்மீகத்தை தோண்டி எடுத்துட்டு வந்து அந்த ஆன்மீகத்தை தனக்குள்ள புகுத்திக்குவாரு. அந்த அளவுக்கு ஆன்மீக சிந்தனை இவருக்கு அதிகமா இருக்கும். காவி வேட்டி கட்டிக்குவாரு, ருத்ராட்சம் போட்டுக்குவாரு, மந்திரிக்கிறது, மந்திரங்கள் சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒருவர் அடிக்கடி செஞ்சுட்டு வராருனாக்கா அவருடைய கேது திசை நடக்குதுன்னு நம்ம சொல்லலாம். கேது புத்தியோ அல்லது கேது நட்சத்திரங்கள்ல பிறந்திருக்கவங்களுக்கு கூட இது அதிகமா செயல்படும் நம்ம சொல்லலாம். அப்ப இவருக்கு உண்டான தானியம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா கொள்ளு. கொள்ளை அதிகமா நம்ம உணவுல எடுத்துக்கலாம், மற்றவங்களுக்கு தானமா கொடுக்கலாம். அவருக்கு உண்டான சமித்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா வெற்றிலை கொடி. வெற்றிலை கொடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும் பொழுது கேது பகவான் வந்து நல்ல பலன்களை நமக்கு கொடுப்பார். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு சமித்து இருக்கு. அதை வந்து எல்லாரும் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய சமித்தும் இருக்கு, வளர்க்கக்கூடாத ஒரு சில விஷயங்களும் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அந்த திசாநாதனுக்கு தகுந்த மாதிரி சமத்துகளை நம்மளுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சிவ ஆலயங்களுக்கு கொண்டு போய் நட்டு வச்சு அங்கே நம்ம போகும்போதெல்லாம் அந்த குறிப்பாக அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்திட்டு வரும் பொழுது நமக்கு அந்த கிரகத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த விநாயகர் ஜோதிட நிலையம் அவர்களது நிறுவனரும் தலைவருமான மகரம் ஆர் வடிவேலு ஐயாவிற்கு மிக மிக மிக்க மிக்க நன்றி. இன்று தான் அவர் ஆஃபீஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் தான். அவரு எனக்கு 10ல கேது பகவான் இருக்காரு. நான் கேதுவோடைய புத்தியில தான் நான் இந்த ஜோதிடத்தை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன். கேது நிற்கக்கூடிய நட்சத்திரநாதன் வந்து சூரிய பகவான். கேதுவும் சூரியனும் தான் என்னை வந்து இந்த ஜோதிடத்துல வழி நடத்திட்டு போறாங்க. என்னுடைய குருநாதராகிய ஸ்ரீ சூரியனார் ஐயாவின் பேரும் அவர் வந்து சூரியனை முன்னாடி வச்சிருக்கிறார். அதனாலதான் அவர் எனக்கு குருவா கிடைச்சாருங்கிறது எனக்கு என்னுடைய உண்மையான ஒரு ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து. மிக்க மிக்க நன்றி.
சகோதரி பாக்கியலட்சுமி அவர்கள் ஒவ்வொரு தசா புத்தி நடக்கும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு திசையிலையும் ஒவ்வொரு புத்தியிலையும் என்ன பிரச்சனை வரும், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் அந்த திசையிலேருந்து நாம் தப்பிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு விளக்கமாகவும் ஒரு தெளிவாகவும் சொல்லிக்கிறாங்க. சகோதரிக்கு விநாயகர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.